அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் வலுவான கணவன்-மனைவி உறவு என்ற தலைப்பில் ஒரு சிறிய ஆனால் ஆழமான விடயத்தை பார்க்கலாம். ஒரு கணவன் பல நாட்களாக பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து ஓடி ஆடி வேலை செய்கிறான். அவன் தனது மனைவிக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் தன் தாய்க்காகவும் முழு மனதோட தன்னை அர்ப்பணித்து தனது குடும்பத்தோட அழகான முறையில் வாழ்கிறான். இதை பார்க்குற சில ஆட்களுக்கு பொறாமப்பட்டு இவங்க என்ன செய்கிறேன்னு சொன்னால், கணவன் இல்லாத நேரத்தில் மனைவி கிட்ட வந்து உண்ட மாப்பிள்ளை சரியில்லை, தொழில் செய்கிறது சரியில்லை, அவர் அப்படி செய்கிறாரு, அவர் இப்படி செய்கிறாரு என்று பல குறைகளை வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் முன்வைக்கிறது. இந்த இடத்துல மனைவி தன்னுடைய கணவனை விட்டு கொடுக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காத வாழ்க்கை எப்போது இருக்குமோ அந்த உறவுல அல்லாஹ்பரக்கத் செய்வான். அந்த உறவுல நேசத்தையும் பாசத்தையும் ஒரு வலுவான உறவாக அல்லாஹ் தாலா மாற்றி த மாற்றி தருவான். சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு கணவன் மனைவி உறவில் எந்த சந்தேகமும் இல்லாமலும் மற்றவர்களின் பேச்சுக்களுக்கு இடமளிக்காமலும் சந்தோஷமாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம்முடைய உறவுகளில் பாசத்தையும் நேசத்தையும் புரிதலையும் அதிகப்படுத்தி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.